Hello viewers, நம்ம miss, welcome to Vijay Talks and welcome to another video. So ரொம்ப பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டு இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமான ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கு உள்ளான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கங்குவா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கங்குவாவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரும்னு கண்டிப்பாக அந்த டீம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ். ஸோ எனக்கே படம் வந்து பிடிக்கலைனாலும் நான் படத்தை வந்து பெரிய லெவலில் ஃபஸ்ட் ரிவ்யூ பண்ணும்போது விமர்சனம் பண்ணலை. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் நடந்த ஒரு விஷயம், அதில் சூர்யா செஞ்ச ஒரு விஷயம், அதற்காக சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ரிவ்யூவில் ரொம்ப கழுவி ஊற்றாமல் ஓரளவுக்கு டீசெண்டாக ரிவ்யூ பண்ணிட்டு போயிட்டேன். பட் இருந்தாலும் இந்த ரிவ்யூவை தப்பாக இருக்குது, மக்கள் ஒப்பீனியன் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களை வந்து திட்டுற மாதிரி ஒரு அறிவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டரை வந்து ஜோதிகா அவர்கள் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்காக எழுதியிருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய வைரலாக இப்போ வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ படம் நீங்கள் எடுக்கிறீங்க, படம் நாங்கள் பார்க்குறோம், இப்போ படம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்றத அந்த இடத்துல மக்கள் வைக்கிற கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் அறிவாளிங்க அப்படின்னா அப்போ நாங்களாம் முட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சூர்யாவுடைய ஆடியோ லான்ச்சில், அதாவது அந்த கங்குவா படத்துடைய ஆடியோ லான்ச்சில் நடந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக ரிவ்யூ பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சரி, ஜோதிகா அவர்கள் எழுதின லெட்டர் அப்படி என்ன தான் அதில் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து நான் ஒரு லெட்டராக எழுதுகிறேன், இது ஒரு சினிமா லவ்வராக தான் எழுதுகிறேன், இது வந்து நான் வந்து சூர்யாவோட ஹஸ்பண்டாவோ இல்லை ஆமாம் சூர்யாவோட ஹஸ்பண்டாக நான் இந்த லெட்டரை எழுதலை, நான் ஒரு சினிமா லவ்வராக தான் இந்த லெட்டரை எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, so proud of you Suriya for the actor you are and how you dare to dream to take cinema forward. Suriya, உங்களை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், நீங்கள் வந்து சினிமா வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிற உங்களுடைய அந்த ஆர்வத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஹஸ்பண்டை, தன்னுடைய புருஷனை அவங்களே வந்து ப்ரைஸ் பண்ணி எழுதிக்கிறாங்க. எல்லாம் எழுதுனதெல்லாம் சரி, அதற்கப்புறமா அவங்களே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. Definitely the first half an hour doesn't work in the sound is jarring, flaws are parts அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இருக்கதா மோஸ்ட் இந்தியன் ஃபிலிமில் இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது நீங்கள் ஒரு லெட்டர் எழுதுறீங்க, ஒரு ஸ்பெக்டக்கல் ஆஃப் சினிமான்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்ணி எழுதுறீங்க, ஆனால் நீங்களே சொல்லிடுறீங்க முதல் அரை மணி நேரம் ஆமாம் ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து படம் பிடிக்கல, சரியில்லைன்னு நீங்களே சொல்கிறீங்க. நீங்கள் சினிமா லவ்வராக ஒரு படம் போட்டு படத்தை எடுக்கிற அந்த குரூப்பாக இருக்கிற நீங்கள் உங்களுக்கு அந்த படம் பிடிக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் தானே படத்தில் முக்கியமே. ஒரு படத்துக்கு ஒருத்தனை வந்து உள்ளே கொண்டு போகிறதே அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே தானே. கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஆடியன்ஸை உள்ளுக்குள்ளே ஸ்டோரிக்குள்ளே கொண்டு போனால் தான் அந்த ஆடியன்ஸ் வந்து அடுத்தடுத்து ஏதாவது சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருந்தால் கூட அதை பெருசாக கண்டுக்காமல் படத்தை வந்து ஓரளவு அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியும். ஆனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவரே சரியில்லை நீங்களே ஒத்துக்கிறீங்களே, அப்புறம் எப்படி இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அண்ட் மோஸ்ட் இந்தியன் ஃபிலிம்ஸில் இந்த மாதிரி ஃப்ளாஸ் வருது நீங்கள் வந்து சகஜம்னு சொல்கிறீங்க. மோஸ்ட் இந்தியன் ஃபிலிம்ஸில் வரலாம். கங்குவா மாதிரி ஹைலி எக்ஸ்பெக்டடாக ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி உலக லெவலில் பிரம்மாண்டமாக வந்து அதுக்கான ப்ரொமோஷனை பண்ணி பல லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ணி 3Dயில் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லி புது புது டைமென்ஷனில் நீங்கள் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தோட மக்கள் இருக்கும்போது அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் பரவாயில்ல தலை நல்லா தான் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து ஆடியன்ஸ் நாங்கள் ஒத்துக்கிட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த படத்தை வந்து பாராட்டிட்டு போகணுமா? இல்லை ஜோதிகா, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை எழுதுறீங்க எனக்கு புரியல. ஹாஃப் அன் ஹவர் ஒரு படத்தில் சரியில்லை அப்படின்னா மொத்தமாக 2.5 மணி நேரம் படத்தில் முதல்ல அரை மணி நேரம் போயிருச்சு அப்படின்னா நாங்கள் மீதி உட்காந்து 2 மணி நேரம் என்ன கதையை நாங்கள் பார்க்குறது? அப்போ நீங்கள் அந்த அரை மணி நேரம் ஃபுட்டேஜை கட் பண்ணி எடுத்துருக்க வேண்டியதானே? டேரெக்டாக கங்குவாவில் போயிருந்துருக்கலாமே. டேரெக்டாக கங்குவா சீக்வன்ஸ் வந்து போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது. இது வந்து பெய்ட் மீடியாஸ் மூலியமாகவும் மற்ற விஷயத்துலேருந்து வருதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த படத்துக்கு ரிவ்யூவர்ஸாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணதை விட ஆடியன்ஸ் உள்ளே போய் தேட்டருக்கு போயிட்டு வந்த ஆடியன்ஸ் தான் மிகப்பெரிய நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணாங்க. ஏன்னா அவனால் உட்கார முடியல, படம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் காது வலிக்குது, அவ்வளோ சவுண்டு. ஏன் அவ்வளோ சவுண்டு? இல்லை நான் என்ன கேட்குறேன்னா 1070 காலகட்டங்களெல்லாம் இப்படி தான் மக்கள் வந்து கற்றுக்கிட்டே இருந்தாங்களா? சரி, மக்கள் கற்ற விட்டுட்டு அட்லீஸ்ட் நீங்களாவது பேக்ரவுண்ட் மியூசிக்காவது கற்ற விடாமல் இருந்திருக்கணும், அதையும் கற்ற விட்டுருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், 2 வருஷம் ஒரு உழைப்பை நீங்கள் கொட்டிட்டு அதை நாங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காண்டாகுது அப்படின்னா, 2 வருஷமாக நாங்களும் இந்த படத்தை பற்றி எதிர்பார்த்து உட்காந்துருந்து அந்த படத்துக்காக செலவு பண்ணி தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகலைனாலும் பக்கத்து ஸ்டேட்டில் போய் பார்த்துட்டு வந்து அந்த படத்தை சரியில்லைன்னா அவன் ரிவ்யூ பண்ணாமல் என்ன பண்ணுவான்? குடும்பம் குடும்பமாக வந்து சூர்யா படம்னாவே ஒரு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வரக்கூடிய ஒரு படம் அப்படின்னும் போது 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திரையில் இந்த படத்தை இடுறீங்க அப்படின்னும் போது நம்பி வர்றாங்க மக்கள். அப்போ நம்பி வர்ற மக்கள் தலைவலியோடு வெளில போகிறதுக்காக நீங்கள் படம் எடுக்கிறீங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் இழிச்ச வாயனா அப்படின்றதான் இங்கே கேள்வி வருது. இந்த படத்துடைய ரிவ்யூவை நான் கொஞ்சம் நார்மலாக சொன்னேன்றதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடியோ லான்ச்சில் ஸ்ட்ரைட்டாகவே ஒருத்தன் வந்து சகுனி வந்து விஜய் வந்து டார்கெட் பண்ணுறாப்புல. இருந்தாலும் அந்த இடத்துல சூர்யா வந்து என்னுடைய இன்னொரு நண்பர் அவர் வேற ஒரு வழியை தேடி போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. உதயநிதினு வந்து டைரெக்டாக உதயநிதி பேரை சொல்லி சொன்ன சூர்யா, ஆனால் அந்த இடத்துல தளபதி அவர்களை அரசியலுக்குள்ள வந்துட்டாருன்னு டைரெக்டாக சொல்லலை. ஆனால் தளபதி அவர்களை அரசியலுக்கு வந்தது பிடிக்காம போஸ் வெங்கட் என்ன பண்ணுறாருன்னா, உங்களை போன்றவர்கள் நீங்கள் அரசியலுக்குள்ள வரணும், யார் யாரோ இன்றைக்கி அரசியலுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக இல்லை டைரக்டாகவே விஜய் வந்தது எங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் உள்ளே வர வேண்டியதானேன்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கும்போது நீங்கள் ஒரு அவ்வளோ பெரிய ஒரு மேனிப்புலேட் பண்ணுற விஷயம். அப்போ அந்த இடத்துல சூர்யா அவர்கள் உண்மையான ஒரு மனிதனாக இருந்திருந்தால் உதயநிதி பேரை சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் பேரையும் என்னுடைய நண்பர் விஜய் இன்று அரசியல் நோக்கி போயிட்டார், அவருடைய என்னை வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தார்னா மேபி அந்த வாழ்த்துக்கள் சொன்னதுக்காகவும் அந்த வார்த்தைக்காகவும் பசங்க விஜய் நம்ம தளபதி ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, வேறு வழி இல்லைன்னா பரவாயில்ல போண்டா அப்படின்னு சொல்லி தேட்டரில் போய் உட்காந்து இந்த படத்தை கொஞ்சமாவது கொஞ்சமாவது மேலே தூக்கி விட்டுருப்போம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குடும்பமாக சேர்ந்து உங்களுக்கு விஜய் டார்கெட் பண்ணுறது தான் வேலை. டிஎம்கேவோட அல்ல கைங்க நீங்கள். ஸோ குடும்பமாக சேர்ந்து விஜய் அவர்களை டார்கெட் பண்ணுறது தான் வேலை. அவர் கிளைமேக்ஸில் ஒருத்தர் வருவார் இந்த படத்தில், கங்குவா படத்தில். அவர் சொல்லவே வேண்டாம், அவர் ஓவராக போய் டாமினேட் பண்ணுவார். அதனால தான் ஜப்பான்லேருந்து இப்போ மெய்யலாந்துலேருந்து எல்லாமே நக்கிட்டு போயிருக்கு. ஸோ இந்த பக்கம் இப்போ சூர்யாவுக்கும் அதே நிலமை தான் போயிட்டுருக்கு. முதல்ல நீங்கள் சரியாக இருக்கீங்களான்னு பாருங்கள். முதல்ல உங்கள் வீட்டில் என்றைக்கு நீங்கள் ஞானவேல் ராஜா உள்ளே கொண்டு வந்தீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு 7.5 பிடிச்சிச்சு. அன்னையிலேருந்து ஒரு இழவு விளங்கலை. அந்த பக்கம் கார்த்தி அடி வாங்கிட்டு போகிறாப்புல, இந்த பக்கம் சூர்யா அடி வாங்கிட்டு போகிறாப்புல, அந்த லட்சணத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ படத்தை நீங்கள் ஒழுங்காக எடுத்து அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த படத்தில் விஷுவல்ஸை யாரும் குறை சொல்லலை பெருசாக. இந்த படத்தில் 3D sorry VFX வந்து பெருசாக யாரும் குறை சொல்லலை. இந்த படத்தில் சொல்கிற ஒரே குறை என்ன அப்படின்னா, படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த படத்துடைய முக்கியமான எமோஷன்ஸும் அந்த பையனுக்கும் சூர்யா கூடிய இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், அந்த எமோஷன்ஸே வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்றது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அப்போ இதை நீங்கள் ஒரு பார்ட் ரெண்டு பார்ட்டுன்னும் போது இன்னொரு ரெண்டாவது பார்ட்டில் வந்து இதுக்கு எமோஷன்ஸ் கரெக்ட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் இதில் வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஃபஸ்ட் பார்ட்லேயே அந்த பையனோட கதை என்ன அப்படின்றத சொல்லிட்டீங்க. அவன் கண்ணு முன்னாடி அவங்க அப்பா இறங்குறாங்க, அவங்க அம்மா இறந்து போகிறாங்க, அந்த வெஞ்சன்ஸில் சூர்யா வந்து பழி வாங்கி கொடுக்குறாப்புல. இருந்தாலும் ஒரு இனத்தை எதிர்த்து இந்த பையனுக்காக சூர்யா நிற்கிறார் அப்படின்றது வந்து ஒரு சார்ட் ஆஃப் ஸ்டோரியை நீங்கள் கொண்டு வந்தாலும் வெயிட் இல்லை, படத்துடைய சப்ஜெக்டில் வெயிட் இல்லை. இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் சப்ஜெக்டில் வெயிட் இருக்கணும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கணும்னா அவதார் மாதிரி படத்தை போய் பாருங்கள். அவதாரில் ஃபஸ்ட்டு பார்ட்டை கொண்டாடின அதே மக்கள் செகண்ட் பார்ட்டை பெருசாக கொண்டாடலை. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் அவ்வளோ வெயிட்டேஜ் இருந்துச்சு ஸ்டோரியில். அதுதான் வந்து ஸ்டோரியோட பேஸ். நமக்கு வந்து முதல் ஸ்டோரி இருக்கணும் படத்தில். ஸ்டோரியே நீங்கள் கொடுக்காம விஷுவல்ஸை காட்டுறீங்க, மியூசிக்கை போடுறீங்க, 3Dயை காட்டுறீங்கன்றதுக்காக நாங்கள் வந்து உட்காந்து படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை 3D படம் ஏன் இது வரைக்கும் மக்கள் யாருமே பார்த்தது கிடையாதா? ஸோ அதனால் ஜோதிகா, நீங்கள் முதல்ல ஒழுங்காக இருங்க, நீங்கள் ஒழுங்கான படத்தை எடுங்க. படத்தை எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. உண்மையை சொல்ல போனால் நல்ல படத்தை எல்லாரும் கொண்டாடுவாங்க. லப்பர் பந்து இப்போ வந்துச்சு, எவ்வளோ வசூல் தெரியுமா அந்த படம்? அவ்வளோ கொண்டாடுறாங்க. என்ன ஸ்டோரி? ஒன்றுமே இல்லை, சிம்பிள். ரெண்டே ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க. அந்த பக்கம் அப்பாவோடைய லவ், இந்த பக்கம் பொண்ணுடைய லவ், அவ்வளோதான். இதை வச்சு மாமனாருக்கும் இவருக்கும் ஹீரோக்கும் இருக்க ஈகோ, இவ்வளோதான் படம். அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பார்க்குறதுக்கு அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருந்துச்சு. ஸோ நல்ல படத்தை எடுத்து கொடுத்தா மக்கள் கண்டிப்பாக வரவேற்பாங்க. ஸோ நீங்கள் நல்ல படத்தை கொடுங்க, நாங்கள் கொண்டாடுறோம். அதை விட்டு விட்டு நீங்கள் இந்த மாதிரி படங்களை கொடுத்துட்டு நாங்கள் குறை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேலே காண்டானீங்கன்னா அடுத்தடுத்து வர போகிற படங்களில் நீங்கள் நல்லாவே எடுத்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லி ரிவ்யூ பண்ணுவாங்க. அதை மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். So see you on another video. Love you all. Take care. Bye.